நவராத்திரியில் வரக்கூடிய முதல் 3 நாட்கள் நம்ம பார்வதி தேவியின் வடிவங்களில் ஒன்றான துர்கா தேவியை நம்ம வழிபட வேணுங்க. அன்னை பராசக்தியை வழிபட்டு அவளுடைய அருளை பெறுவதற்குரிய காலமாகவும் இந்த நவராத்திரி காலம் சொல்லப்படுது. மேலுமே நவராத்திரின்னு இரண்டாம் நாளில் அம்பிகையுடைய எந்த வடிவத்தை நம்ம வழிபட வேணும், என்ன நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேணும், எந்த நிற ஆடையை உடுத்தி நம்ம வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு துர்க்கையம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் துர்க்கையம்மனே போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நவராத்திரியில் வரக்கூடிய முதல் 3 நாட்களும் நம்ம அம்பிகையின் வடிவமான துர்க்கையம்மனை வழிபட வேணுங்க. அம்பிகையின் வடிவங்களை மிகவும் சக்தி வாய்ந்த வடிவமாக சொல்லக்கூடியது துர்க்கையம்மன் வடிவமாகுங்க. நம்முடைய மனதிற்கு தைரியத்தையும் வாழ்க்கையில வெற்றியும் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் விலக்கி நமக்கு மங்களத்தை தரக்கூடியவள் துர்கா தேவி ஆவாங்க. பக்தர்கள் வேண்டும் வரங்களை அளிக்கக்கூடியவங்களும் துர்கா தேவி ஆவாங்க. பக்தர்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவங்க துர்கா தேவி அம்மன் தாங்க. மேலுமே கிரக தோஷங்கள், திருமண தடை மற்றும் குழந்தை பெரு கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடை, குடும்ப ஒற்றுமை, வருமானம் பிரச்சனை போன்ற என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, துர்க்கை அம்மனிடம் போய் நீங்கள் முறையிட்டாலே போதுங்க, அதற்கு சீக்கிரமாகவே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே உங்களுடைய மனதில் பயம், தடுமாற்றம், குழப்பம் போன்றவைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் துர்க்கை அம்மன் சன்னதிக்கு சென்று அங்கு அமர்ந்து அம்மனுடைய திருமுகத்தை பார்த்து கொண்டே இருந்தாலே போதுங்க, உங்களுடைய மனதுக்கு தெளிவு பிறக்குங்க, தைரியம் உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே மந்திரம் சொல்வது, விளக்கேற்றுவது என எந்த வழிபாடும் செய்யாமல் துர்க்கையை நீங்கள் தரிசனம் செஞ்சாலே போதுங்க, உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆற்றலை துர்க்கை அம்மனுடைய சன்னதியில் தாங்க நம்மளால பெற முடியும். இப்படிப்பட்ட துர்க்கையோட அருளை பெறுவதற்கு நவராத்திரியின் இரண்டாம் நாளில் நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. துர்க்கையை வழிபடுவதற்கு ஏற்ற கிழமையாக செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை சொல்லப்படுது.
இந்த வருஷம் துர்க்கை வழிபாட்டிற்குரிய நவராத்திரியின் இரண்டாம் நாள் பார்த்திங்கன்னா துர்க்கைக்கு ரொம்பவே உகந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வருவது இன்னுமே விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரியின் இரண்டாம் நாளான செப்டம்பர் 23ஆம் தேதி பகல் 2:40 மணிக்கு பிறகு சித்திரை நட்சத்திரமானது தொடங்க இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்குரிய தெய்வம் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் ஆவார். அவருக்குரிய கிழமை மற்றும் நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாளில் நவ கிரகங்களையும் தனக்குள்ள அடக்கி ஆளக்கூடிய காட்சி தரும் துர்க்கையை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை தருங்க. மேலுமே நவராத்திரியின் இரண்டாம் நாளில் நம்ம அம்பிகையை ராஜ ராஜேஸ்வரியாக அலங்காரம் செய்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. சக்தி வழிபாட்டில் ரொம்பவே முக்கியமான தெய்வமாக கருதக்கூடியவங்க ராஜராஜேஸ்வரி ஆவாங்க. ராஜராஜேஸ்வரி என்றால் அரசர்களுக்கு எல்லாம் தலைவியாக விளங்கக்கூடியவள் என்பது இந்த திருநாமத்தின் பொருளாகுங்க. தலையில பிறை நிலவையும் கையில கரும்பையும் ஏந்தி ஸ்ரீ சக்கர பீடத்தின் மீது அமர்ந்து அருளக்கூடியவங்க ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆவாங்க. செல்வங்களையும் கேட்கும் வரங்களையும் ஆசி அருளும் தெய்வமாக ராஜராஜேஸ்வரியை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்வதி தேவியின் மிக முக்கியமான வடிவங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது ராஜராஜேஸ்வரியாகுங்க. இந்த வடிவத்தை நம்ம வழிபட்டோம்னா கேட்கும் வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இப்போ நவராத்திரியின் இரண்டாம் நாளில் ராஜராஜேஸ்வரியை எப்படி வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நவராத்திரியின் இரண்டாம் நாளில் நம்ம வழிபட வேண்டிய அம்பாள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆவாங்க. இவங்களுக்கு நம்ம வீட்டு வாசலில் போடக்கூடிய கோலம் கட்டம் வகை கோலத்தை நம்ம போடலாங்க. இவங்களுக்கு நம்ம அணிவிக்க மலர் பார்த்திங்கன்னா முல்லை மலராகும். மேலுமே ராஜராஜேஸ்வரிக்கு மருவு இலையை நம்ம சமர்ப்பணம் செஞ்சு அன்றைய நாளில் வழிபடலாம். நெய்வேத்தியமாக புளியோதரையை செஞ்சு வழிபட வேணுங்க. வேர்க்கடலை, சுண்டல் போன்றவற்றை நம்ம படைத்தும் கூட வழிபாடு செய்யலாங்க. நவராத்திரியின் இரண்டாம் நாளில் அம்பாளுக்கு மாம்பழத்தை படைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். நம்ம அன்றைய நாளில் பாட வேண்டிய ராகம் கல்யாணி ராகத்தில் பாடி அம்பாளை நம்ம மகிழ்விக்கலாங்க. மஞ்சள் நிறத்தில் நம்ம ஆடையை அணிந்து கொண்டு அம்பாளை வழிபாடு செய்யலாம். ரொம்பவே சிறப்பானதாகும். முப்பெரும் தேவிகளை நம்ம வழிபாடு செய்து அவர்களுடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நவராத்திரி தாங்க. வருஷத்திற்கு 4 முறை நவராத்திரிகள் வந்தாலும் இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நவராத்திரி தாங்க ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நவராத்திரியை தான் எல்லா பெண்களும் தங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா திருவிழா போல நடத்துவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நவராத்திரி கொலு வைக்காமல் கலசம் வைக்காமல் தினமும் தியானம் மட்டுமே செய்து முப்பெரும் தேவியருடைய அருளை பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே நம்முடைய ஞாபகத்துக்கு வரக்கூடியது கொலு பொம்மை தாங்க.
பலரும் கொலு படிக்கட்டு அமைத்து அதற்கு மேலே கொலு பொம்மைகளை வைத்து வழிபாடு செய்வாங்க. அதே போல் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கலசம் வைத்து அந்த கலசத்தையே தெய்வமாக நினைத்து அதற்கு பூஜை செய்து வழிபாடு செஞ்சு வழக்கத்தையும் வச்சுருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா கலசமும் வைக்காமல் கொலுவும் வைக்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய படத்தை வைத்து மட்டுமே வழிபாடு செஞ்சுட்டு வரவங்களும் இருக்கத்தாங்க செய்கிறாங்க. இது தவிர நம்ம அகண்ட தெய்வம் ஏற்றி வழிபாடு செய்யும் முறையும் இருக்குதுங்க. இது எதுவுமே செய்ய முடியாது, ஆனால் நவராத்திரி விரதத்தோட பலனை பெற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க செய்ய வேண்டிய தியான வழிபாட்டை பார்க்கலாம் வாங்க. இந்த தியான வழிபாட்டை நம்ம நவராத்திரியின் 9 நாட்களும் செய்ய வேணுங்க. நம்ம இந்த வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த 9 நாட்களும் தியான வழிபாட்டில் ஈடுபடக்கூடியவங்க காலையிலேயே எழுந்து தலைக்கு குளித்து விட்டு வீட்டு பூஜை அறையில் சாதாரணமாக தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு மாலை 5:30 மணிக்கு மேல் திரும்பவும் நீங்கள் குளித்து விட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் அம்மனுடைய படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த தியானத்தில் நீங்கள் ஈடுபட வேணுங்க. இந்த தியானத்தை 9 நிமிடங்கள் மட்டும் செஞ்சாலே போதுங்க. நம்ம ஏற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த தீபச்சுடருடைய தொடர்ச்சியாக 3 நிமிடங்கள் கண்ணிமைக்காமல் பார்க்க வேணுங்க. அதற்கு பிறகு நம்முடைய கண்களை மூடி மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து வெளியே விட்டு அந்த தீபச்சுடரின் ஒளியில துர்க்கை அம்மன் இருப்பது போல நம்முடைய மனதுக்குள்ள கற்பனை செய்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு நம்முடைய மனதுக்குள்ள ஓம் ஹிம் துர்க்கையே நமக என்ற மந்திரத்தை நம்முடைய மனதுக்குள்ள நிறுத்தி நிதானமாக சொல்லிக்கொண்டு துர்க்கை அம்மனை மனக்கண்ணில் தரிசனம் செய்ய வேணுங்க. இப்படி 6 நிமிடங்கள் தியானம் செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி தியான வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. இப்படி நவராத்திரியின் 9 நாட்களும் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வைத்து அந்த நாட்களுக்குரிய அம்பிகையை மனக்கண்ணிற்குள்ளே கொண்டு வந்து தியானம் செய்பவங்களுக்கு கொலு வைத்து வழிபட்ட பலனும் கிடைக்குங்க. இந்த எளிமையான தியான வழிபாட்டை அம்மனை மனதார நினைத்து முழு மனதோடு செய்பவங்களுக்கு அம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. நவராத்திரி காலத்தில் நம்ம ஏன் கொலு வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆதிபராசக்தி பூவுலகத்தில் முழுவதுமே அருளாட்சி செய்யக்கூடியவங்க. புல், பூண்டு, புழு, மரம், பசு, புலி மற்றும் மனிதர்கள் என எல்லா விதமான உயிரினங்களாக விளங்கக்கூடியவர் அன்னை பராசக்தி ஆவாங்க. அனைத்து உயிர்களிலும் பொருட்களிலும் அவளை காண முடியும் என்பதே கொலு வைப்பதன் நோக்கமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே இதை மையப்படுத்திய நவராத்திரியின் போது மட்டும் கொலு வைக்கப்படுகிறது. மேலுமே நவராத்திரி கொலுவின் பொம்மைகள் அடுக்குவதற்கென்று ஒரு முறையும் இருக்குதுங்க.
முதல் படியில் ஓரிரு உடைய உயிரினமான புல், செடி, கொடி போன்றவற்றை நாம் வடிவமைக்கலாங்க. இரண்டாம் படியில் இரண்டறிவு உடைய நத்தை, சங்கு பொம்மைகளை வைக்க வேணுங்க. மூன்றாம் படியில் மூன்றறிவு இருக்கக்கூடிய கரையான், எறும்பு பொம்மைகளை நம்ம வைக்க வேணும். நான்காம் படியில் நண்டு, வண்டு பொம்மைகளை நம்ம வைக்க வேணும். ஐந்தாம் படியில் ஐந்தறிவு கொண்ட நான்கு கால் விலங்குகள், பறவைகளுடைய பொம்மைகளை நம்ம கொலுவில் வைக்கலாங்க. ஆறாம் படியில் ஆறறிவு உடைய மனிதர்களுடைய பொம்மைகளை வைப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். ஏழாம் படியில் சாதாரண மனிதர்களுக்கு மேலான மகரிஷிகளின் பொம்மைகளை நம்ம வைக்க வேணுங்க. எட்டாம் படியில் தேவர்களுடைய உருவங்கள், நவகிரக பகவான்கள், பஞ்சபூத தெய்வங்களுடைய பொம்மைகளை நம்ம வைத்து வழிபாடு செய்ய வேணும். ஒன்பதாம் படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளையும் சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி போன்ற பெண் தெய்வங்களையும் வலித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.